nitish வந்துட்டு அவுட் இல்லைங்க. அதே மாதிரி jaiswal உம் அவுட் இல்லை. வெளியான முக்கிய ஃபுட்டேஜ் என்றே சொல்லலாம். அதாவது ஐசிசிக்கு இந்த ரெண்டு விக்கெட் பார்வை போயிருக்கு. அது ஃபுட்டேஜில் வந்துட்டு தெளிவான விடயம் தெரிய வந்திருக்குங்க. இந்த நிலையில் அதாவது கடைசி நாள் நடந்தது இல்லையா, மெல்போர்னில் நடந்த கடைசி நாள், அதாவது ஃபைனல் டே மீண்டும் rematch நடக்க அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இது ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸுக்கும் ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ். நூற்றி நூற்றி எண்பத்தி நாலு ரன் வித்தியாசத்தில் மிக பிரம்மாண்டமாக ஆஸ்திரேலியா வின் பண்ணாங்க நான்காவது டெஸ்ட். ஓகே, இந்த ரீசனால் அவங்க உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் ஏறத்தாழ ரெண்டு கதவை திறந்து ரெண்டு காலையும் வைத்து விட்டார்கள் என்றே சொல்லலாம். அதிகாரப்பூர்வமாக நாக் அவுட் ஆயிட்டாங்க டபிள்யூடிசி ஃபைனலில் இருந்து டீம் இந்தியா. இது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் என்றே சொல்லலாம் ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸுக்கும், ஏன் சக டீம் பிளேயர்களுக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா, அதாவது நம்ம ஆஸ்திரேலியா மேலே கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் உண்மையான கம்ப்ளைண்ட் யாருன்னா தலைவன் தாங்க. தலைவன் முட்டாளாக இருந்தானா அந்த டீமை வந்துட்டு மூடி விட்டு போயிடுவாங்க. ஓகேவா, நம்ம டீமில் வந்துட்டு தலைவன் முட்டாளாக இருந்திருக்காரு என்றே சொல்லலாம். நான் திரும்ப திரும்ப சொல்ல வேணாம், ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்குள்ளே போயிடலாம். ஓகேவா, ஓவரால் இந்த டெஸ்ட் சீரீஸ்லேயே நூற்றம்பது ரன்குள்ளே தான் அடிச்சிருக்காரு, நூறு ரன்குள்ளே தான் அடிச்சிருக்காரு. இந்த நூறு ரன்னை ஃபைனல் இன்னிங்ஸில் அந்த நேத்தன் லைனும் போலந்தும் வந்துட்டு அடிச்சிருக்காங்கன்னா அப்போ ரோஹித் சர்மாவோட பேட்டிங் லட்சணத்தை நீங்களே பாருங்கள். இந்த சுச்சுவேஷனில் நல்லவனை வந்துட்டு ஆண்டவன் சோதிக்க மாட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா. நிருபர் நிருபர்களில் வந்துட்டு போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் rohit sharma சந்திச்சார். அப்போ சரியாகவே அவர் பேசலைங்க, மைக்கை தூக்கி ஏறத்தாழ எரிஞ்சிட்டார் என்றே சொல்லலாம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வெற்றி இந்த தோல்வியை வந்துட்டு நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன்னா முக்கியமான மேட்சுங்க, உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல்ஸில் முக்கியமான மேட்ச். ஓகேவா, இந்த மேட்ச்லேயும் நீங்கள் இவ்வளோ இல்லீகல் மூவ், நடுவர்கள் நடுவர்கள் வந்துட்டு எங்களுக்கு சதி பண்ணிட்டாங்க. அதாவது Nathan Lyon Nitish wicket Nitish Reddy wicket எடுத்தார் இல்லையா, அது நோ பால் போட்டிருக்காருங்க, கிரீஸ் நோ பால் போட்டிருக்காரு. அப்பயே வந்துட்டு இதை டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியுமே nitish ரெட்டி இல்லை இல்லை அப்படின்னு ஆனந்த நடுவர் கிளப்பி விட்டாங்கன்னு வைங்களேன். இது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக இருக்குங்க. ரீப்ளேல பார்க்கும்போது பின்னர் கிரீஸ் நோபால் நேதன் லைன் போட்டிருக்காரு. அவரே இதை மென்ஷன் பண்ணியிருக்காரு, நான் அந்த பந்து நோபால் தான் போட்டிருக்கேன்னு. இது மிகப்பெரிய சர்ச்சை கிளம்பியிருக்கு சோசியல் மீடியாவில். அதே மாதிரி பேட் கமின்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் jaiswal வந்துட்டு அவுட்டே கிடையாது, அதுவும் இல்லீகல் தான். ஆனந்த நடுவர் not out கொடுத்துட்டாங்க. ஏன்னா பந்துக்கும் பேட்டுக்கும் ஒன் ஃபீட் அரை ஃபீட் இடைவெளியில் தாங்க போகுது. அல்ட்ரா எஜ்னு சொல்லுவாங்க. அந்த அல்ட்ரா எஜ்ஜில் வந்துட்டு ஸ்பார்க் ஆயிருக்கு, ஆனால் விண்டு ஸ்பார்க் ஆயிருக்குங்க. அந்த பேட்டை ஸ்பீடாக சுற்றுவார் பார்த்தீங்களா, நீங்களே நினச்சி பாருங்க. அப்படி நம்ம லாவகமாக சுற்றும் போது காற்று இடைவெளிங்கிற மாதிரி காற்று வரும், அங்கே ஸ்பார்க் ஆகிருக்கு. இவனுங்க வந்துட்டு தேர்ட் நடுவர் உடனே செக் பண்ணாரோ இல்லையோ, என்ன அவசரம் தெரியல, அந்த பேதியில் போவானுக்கு அவுட் கொடுத்துட்டாங்க. கொடுத்தோன்னே வெக்ஸ் ஆகிட்டாரு. டே பேட்லையும் வரல க்ளோஸ்லையும் வரலடா, எப்படா நீங்கள் அவுட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு களத்தில் வாதாடினார் ஆழ்ந்த நடுவரோட. இது ஒரு மிகப்பெரிய சலசலப்பு ஏற்பட்டுச்சு. உடனே ஆஸ்திரேலியா வீரர்கள் இல்லை இவங்க பேசி ஆட்டை ஆட்டையை கலைச்சி விடுவாங்கன்னு சொல்லிட்டு அதான் அவுட் கொடுத்துட்டாங்களே வெளியே போகணும்னு சொன்னோன்னே ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்து இவர் ஓடியான்ட்டாருங்க. கௌதம் கம்பீர், நீ உள்ளே வராத, இது அவுட் இல்லைன்னு.
அதுக்கப்புறம் மிகப்பெரிய சர்ச்சைக்கு மத்தியில் உள்ளே வந்துட்டாருன்னு வைங்களேன். இப்படி ரெண்டு ரெண்டு விக்கெட் வந்துட்டு ஏமாற்றிருக்கானுங்க. ஓகேவா, முக்கியமான மேட்சுங்க. மூணு வருஷம் போராடினது எதுக்கு? டபிள்யூடிசி ஃபைனல் நுழைய இந்த மேட்ச் வந்துட்டு இந்தியா ஜெயிச்சே ஆகணும். அதனால தான் வந்துட்டு ட்ரா கேட்டாங்க. இந்த மேட்ச் பாதியில் போய்கிட்டு இருக்கும்போதே ட்ரா பண்ணிக்கலாமான்னு. ஆனால் இந்தியா வந்துட்டு இல்லை, எங்களுக்கு வெற்றி வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு தான் விளாஸ் விளாஸ்னு விளாசில் இவர் jaiswal மட்டும்தான் சூப்பராக அட்டாக் பண்ணார்னு வைங்களேன். பட் rohit sharma வந்துட்டு ஒன்றுமே பண்ணாமல் எதுக்கு தொடக்க வீரராக வந்து இறங்கினான்னு தெரியலங்க. nitish ரெட்டி செம்ம ஃபார்மில் இருந்தார், அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கலாம். ஓகே, nitish ரெட்டியும் அவுட்டு கிடையாது. ரெண்டு விக்கெட் வந்துட்டு இல்லீகல் மூவ். இந்த ரெண்டு பாலை வந்துட்டு ஐசிசி செக் பண்ணணும், அதாவது செக் பண்ணி எங்களுக்கு சரியான தீர்வை சொல்லணும்னு சொல்ல அவங்க இந்த விக்கெட்டை பார்க்கும்போது ஃபுட்டேஜில் நேதன் lyon noball போட்டிருக்கிறதாகவும் அண்டு சேம் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் jaiswal வந்துட்டு விக்கெட்டே கிடையாதுங்க, not out. Third நடுவர் என்ன அவசரத்தில் என்ன அவசரத்தில் இருந்தானோ இல்லை எவ்வளோ பார்த்துக்கிட்டு இருந்தானோ அந்த தருணத்தில் இப்படி ஒரு தவறான டிசிஷன் முக்கியமான டெஸ்ட்டில் கொடுக்கும்போது மூணு வருஷம் போராடி வர நீங்கள் தொக்குனாப்பில் தவறான டிசிஷன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் உழைத்த உழைப்பே வீணாக போயிருமே, இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் பேசலைங்க rohit sharma, எங்களுக்கு சரியான தீர்வு வேணும்னு சொல்லிட்டு. இந்த நிலையில் அதாவது கடைசி நாள், அதாவது ஐந்தாவது நாள் இருக்குல்ல ரிசர்வ் டே மாதிரி, இந்த ஐபிஎல்ல வந்துட்டு இன்னைக்கு மேட்ச் நடக்கலைன்னா மழை வந்து நாளைக்கு ரிசர்வ் டே நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி ரிசர்வ் டே நடக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. இந்த ஐந்தாவது நாள் மட்டும் மீண்டும் நடக்க அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அப்படி நடந்தால் இந்தியாவுக்கு மீண்டும் டபிள்யூடிசி ஃபைனல் வாய்ப்பு பிரகாசமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.